சூளகிரி அருகே பீரேபாளையம் கிராமத்தில் வசதிகள் இல்லாததால் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க கிராம மக்கள் முடிவு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சூளகிரி சூலகிரி வட்டத்திற்கு உட்பட்ட தியாகரசனப்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சூலகிரி டு இராயக்கோட்டை செல்லும் சாலையில் உள்ள பீரேபாளையம் கிராமத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன இங்கே சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர்கள் வசித்து வருகின்றனர் இந்த நிலையில் இந்த பகுதியில் போதிய அடிப்படை வசதிகளான கழிவுநீர் கால்வாய் மயான வசதி ரேசன் கடை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு மனு கொடுத்ததாகவும் தெரிய வருகிறது ஆனால் இந்த நாள் வரைக்கும் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க முடிவு செய்துள்ளனர் குறிப்பாக சாக்கடை முறையாக சாலை சாலையோரமாக கழிவுநீர் குளம்போல் தேங்கி நிற்கின்றது இதனால் பொதுமக்களுக்கு நோய் பாதிப்பு டெங்கு மலேரியா போன்ற நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கையை மேற்கொண்டு கழிவுநீர் கால்வாய் சீரமைத்து பொதுமக்களை நோய் பாதிப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர் இது குறித்து சேர்ந்த ஊர்கவுண்டர் மணிமகன் தங்கராஜ் பேசுகையில் மற்றும் கிராமவாசி கிருஷ்ணன் தேவி கண்டம்மாள் முனிரத்னா துளசி கஸ்தூரி ரத்தினம்மா சிவம்மா நஞ்சுண்டன் ஈஸ்வரி எல்லம்மா வள்ளி கிருத்திகா தங்கம்மா சித்ரா சோபா நீலா காந்தா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி கோரிக்கை வைத்துள்ளனர் மேலும் இதுகுறித்து தங்கராஜ் பேட்டியில் கூறியதாவது பீரப்பாளையத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு அப்போதைய எம்பி செல்வகுமார் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரேஷன் கடை கட்டி திறக்கப்பட்டது ஆனால் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை இதனால் இப்பகுதி மக்கள் ரேஷன் பொருட்கள் வாங்க ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு உள்ள மாதனசரப்பள்ளி கிராமத்திற்கு சென்று பேருந்து வசதிகள் கூட இல்லாத இந்த நிலையில் அங்கு நடந்தே சென்று வர வேண்டிய ஆவநிலை உள்ளது இதனால் கால விரயம் மட்டுமின்றி இதன் காரணமாக ஒரு நாளைக்கு ஆறுநூறு ரூபாய் கூலி நஷ்டம் ஏற்படுகிறது எனவே மூடப்பட்டுள்ள ரேஷன் கடையை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதே போன்று ராயக்கோட்டை சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடத்தில் புதிய மயானம் அமைத்து தர வேண்டும் கடந்த இருபத்தைந்து முதல் முப்பது ஆண்டு காலமாக வசித்து வரும் வீடுகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் மேலும் தேகரசன பள்ளி ஊராட்சி தலைவர் ஊராட்சி செயலாளர் ஆகியோர் நூறு நாள் வேலை திட்டத்தில் நடந்து வரும் பணிகளுக்காக வழங்கப்படும் சம்பளம் பணத்தை முறைகேடு செய்து வருகின்றனர் இது குறித்து முறையான கணக்கு கேட்டால் பதில் கூறுவதில்லை என்று இவ்வாறு அவர் தெரிவித்தார் மேலும் வீரபாளையம் கிராமத்திற்கு அடிப்படை வசதிகள் செய்து தர ஊராட்சி நிர்வாகம் முன்வராததால் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட இருக்கிறோம் என அவர் தெரிவித்தார் பேர் வந்து தங்கராஜ் என்னோட அப்பா பேர் வந்து மணி இந்த ஊர் கவுண்டரோட பையன் எங்க பீரேபாளையம் வில்லேஜில் வந்து அடிப்பட்ட வசதி எதுவுமே செய்ய கிடையாது ஊராட்சியிலிருந்து தலைவர் போன்ற எதுவுமே அவங்க வந்து வேலை செய்ய கிடையாது அவங்களா வந்து என்ன வேலை செஞ்சாங்க எது வேலை செஞ்சாங்கன்னு தெரியாது ஆனா இது வரலயும் எங்களுக்கு நமக்கு நாம திட்டம் சொல்லி டேங்க் மட்டும்தான் போட்டு இருக்கிறாங்க அது ரெண்டு ஊருக்கும் ரெண்டு ஒரே ஒரே போர்ல ரெண்டு டேங்க் போகுது அந்த போரும் பிரிச்சு தர கிடையாது மேல்பாளையம் கீழ்பாளையம் ஒரே தான் போகுது அது வந்து அவங்க ஒரு நைட்டு இவங்க ஒரு நைட்டு தண்ணி பற்றாக்குறை இருக்கு அதே மாதிரி வந்து பைப் லைன் வந்து மோடி திட்டத்துல வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் எண்பத்தி ஆறு ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொண்டு ஒதுக்கிறாங்க கடந்த மூணு வருஷம் ஆகுது பண்டு ஒதுக்கி இன்னைக்கு வந்து அந்த வேலை செய்யல

எம்பி பாயிண்ட்ல வந்து ஆறு லட்சத்து பத்தாயிரம் போட்டாங்க ஆறு லட்சத்து பத்தாயிரம் போட்டு எம்பி பாயிண்ட்ல வந்து ஓபன் பண்ணிட்டாங்க கட்டி முடிச்சிட்டாரு காண்டாக்டுக்காரர் கிளம்பிட்டாரு அவரும் வந்து டேப்பேட் பண்ணி கட்சி மூலியமா போயிட்டாரு அதுக்கு வந்து அடிப்படை வசதி வந்து அதுக்கு வந்து ஸ்கேலு சேரு டேபிள் இதுங்கெல்லாம் வந்து ஊர் பொதுமக்கள் நீங்க வாங்கி கொடுத்தாக்க நான் ஓபன் பண்றேன்னு வந்து பிடி ஆபிஸ்ல சொல்றாங்க அது டிஎஸ்ஓ அந்த பொருள் காசு நாங்க தர்றதுக்கு வந்து தலைவர் எதுக்கு கவுன்சிலர் எதுக்கு வார்டு மெம்பர் எதுக்கு நாங்க ஊர் பொதுமக்களே போட்டு செஞ்சாக்க நீங்க ஓபன் ஏழு மாசம் இருபத்தி மூணுல இருபத்தி மூணு ஓபன் பண்ணி இன்னைக்கு வரது வந்து எதுவுமே கிடையாது நானும் எல்லாமே வந்து போய் போட்டாங்களா ஓப்பனே பண்ணி சாவி போட்டு சாவியே வந்து தொலைச்சுட்டு சாவிச்சுதான் ஓபன் பண்ணணும் உள்ள என்ன இருக்கு உள்ள என்னமே கிடையாது

பஞ்சாயத்து தலைவர் கங்காப்பா இறந்துட்டாரு இறந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது அடிஷனல்ல வந்து துணைத் தலைவர் ஜோதி குமரேசன் போட்டுக்கிறாங்க அதனால வந்து அவங்களா வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்க தலைவர் ஆனிச்சு ஊர் பொது மக்கள் தலைவர் எல்லாம் ஏத்துக்க கிடையாது இது காரணம் வந்து ஒன்பது நம்பரும் பிடிஓவும் அரியன்று ஹரிராமன் இருக்கு கிளர்க்கு ஊராட்சி துணைத் தலைவர் ஜோதி லட்சுமி குமரேசன் இவங்க மொத்த பேருமே சேர்ந்து எல்லாமே ஃபண்ட் வந்து எவ்வளவு வருதுன்னு தெரியாது ஒன்னாவது அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு ஊருக்காருக்கு சொல்லி கிடையாது ஒரு கிராம சபை மேட்டில் ரெண்டாவது அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லி கிடையாது மூணாவது அக்கௌண்ட்ல பணம் வளர்க்குன்னு தெரியாது ஒரு அக்கௌண்ட் வந்து ஈபிக்கு தரணும் செக் புக்கு ஒன்னு ஈபிக்கு பத்தி தான் தரணும் ரெண்டாவது அக்கௌண்ட்ல ஃபர்ஸ்ட் அக்கௌண்ட்ல எவ்வளவு லட்சம் இருக்குன்னு சொல்லி கதக்கும் காமி கிடையாது ரெண்டாவது அக்கௌண்ட்ல வந்து ஆபரேட்டர்களுக்கு சம்பளம் இருக்கணும் அதுல எவ்வளவு காசு இருக்குதுன்னு தெரியாது எங்களுக்கு வந்து இதை வந்து கணக்காமைப்பா சொல்லுங்க நான் கலெக்டர் ஆஃபீஸ் போடுங்க பேரு தங்கராஜ் சார் ஊருக்கு அவன் பையன்